மாடர்ன் சயின்ஸில் இப்போ கண்டுபிடிக்கிற விஷயத்த நம்ம திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மருந்து அதிகாரத்தில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அவர் சொன்னதை தான் நம்ம மறந்துட்டோம். இப்போவாது நம்ம அதை தெரிந்து கொண்டு பின்பற்றி நாம் நலமுடன் வாழ கற்றுக்கொள்வோம். அவர் சொன்னது மூன்று கோல்டன் ரூல்ஸ், அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த மருந்துங்கிற அதிகாரத்தில் குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணேன். அப்படின்னா என்னன்னா, முன்னாடி சாப்பிட்ட உணவு ஜீரணம் ஆயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வேளை நாம் சாப்பிடணும். அதாவது வயிறு கும்முன்னு இருக்கும்போதே திருப்பி நம்ம போட்டு அமுக்கக்கூடாது. இதுதான் டைஜஷன் செக். அதைத்தான் குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அழகாக அவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காரு. இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்? மணி ஒன்றாச்சா லஞ்சு, நைட்டு எட்டாச்சா டின்னர், பசிக்குதோ இல்லையோ டைம் பார்த்து சாப்பிட்றோம். ஆனால் ஜீரணம் ஆச்சா இல்லையான்னு பார்த்து சாப்பிட்றது கிடையாது. டைமை பார்க்காதே உன் வயிற்றை பாருன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. வயிறு காலியாக லேசாக இருந்தால் மட்டுமே சாப்பிடுங்க. அடுத்தது குறளில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் குறளில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம்.
அற்றதறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்கத் துவரப் பசித்து.
அப்படின்னா ஹங்கர் செக். முதல்ல பார்த்தது டைஜஷன் செக்கு, இப்போ ஹங்கர் செக். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னு, போர் அடிக்குதுன்னு சிப்ஸ் சாப்பிட்றது, ஸ்வீட் சாப்பிட்றது, அதாவது எமோஷ்னல் ஈட்டிங், இது கூடவே கூடாது. துவர பசித்து, அதாவது குடலை கிள்ற பசி வரும்போது தான் சாப்பிட்டா அந்த சாப்பாடு அமிர்தம் போல் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த குறளில் அழகாக எப்போ சொல்லிட்டு போயிருக்காரு, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காரு. அடுத்த குறள் இது வந்து மாடரேஷன் செக். இந்த குறள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் குறள், அற்றால் அளவறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. இதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த டயட் அட்வைஸுங்க. இதை மறந்துட்டு நம்ம அதை செய் இதை செய் அப்படின்ட்டு சொல்கிறது வேஸ்ட்டு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பசிக்குதுன்னு அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம ஒரு அளவில் நிறுத்தணும். இந்த அளவு என்ன, அதைத்தான் ஜப்பானியர்கள்கிட்ட இருந்து கற்றுக்க போகிறோம்.